ஏழாம் வகுப்பு பருவம் 1 அறிவியல் பாடத்தில் நான்காவது அலகான அணு அமைப்பு என்ற அலகில் பார்ட் 1க்கான நோட்ஸ் ஆலோசனை இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம். அலகு 4 2 பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். அதில் பார்ட் 1க்கான நோட்ஸ் ஆலோசனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அலகினுடைய தன்மை, மை சிந்தும் வகை, கற்கும் முறை, இணை கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், அணு மாதிரிகள், தாம்சனுடைய அணு மாதிரி, அணு அமைப்பு கோட்பாட்டினுடைய பரிணாம வளர்ச்சி அடங்கிய CHART மற்றும் இணைய வளங்கள், கற்றல் விளைவுகள், L.O number S709 படங்கள் பாகங்கள் குறித்தல், அணு அமைப்பினுடைய படம் வரைந்து அதன் அடிப்படை துகள்களுடைய நிலையினை விளக்குதல், L.O number S711 சுற்றுப்புறத்தில் கிடைக்கக்கூடிய பொருள்களை பயன்படுத்தி மாதிரிகளை உருவாக்கி அது செயல்படும் விதத்தை விவரித்தல், உதாரணமாக அணு அமைப்பு மாதிரியை உருவாக்கி அதன் பகுதி பொருள்களை அறிதல், L.O number S712 அறிவியல் கண்டுபிடிப்பு கதைகள் பற்றி கலந்துரையாடி அதனை போற்றுதல், அணு அமைப்பு கோட்பாடுடைய பரிணாம வளர்ச்சி பற்றி கலந்துரையாடுதல். கற்றல் நோக்கங்கள்: அணு எவ்வளவு சிறியது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுதல், அணுவினை பற்றிய கொள்கையினுடைய பரிணாம வளர்ச்சி அறிதல், அணுவினுடைய பகுதி பொருள்கள் கண்டறிந்த காலங்களை பற்றி அறிதல். பாடறிமுகம்: மேசை, நாற்காலி, புத்தகம், சாக்பீஸ், கரும்பலகை ஆகிய அனைத்தும் எதனால் ஆனது, நாம் காணும் அனைத்து பொருள்களும் எதனால் ஆனது என்ற வினாக்களை எழுப்பி மாணவர்களிடையே விவாதித்து பாட அறிமுகம் செய்தல். படித்தல்: அணுவினை பற்றிய கொள்கையினுடைய பரிணாம வளர்ச்சி அடங்கிய பாடக்கருத்துக்களை மாணவ படிக்கச் செய்து புதிய வார்த்தைகளை அடிக்கோடிட்டு புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறிய செய்தல். மனவரைபடம்: அணு அமைப்பு என்கின்ற மையக்கருத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு அணுக்கொள்கை, டால்டன் அணுக்கொள்கை, தாம்சனுடைய அணுக்கொள்கை, ரூதர்போர்டு அணுக்கொள்கை, சுரோடிங்கருடைய அணுக்கொள்கை அடிப்படையில மனவரைபடம் வரைதல் வேண்டும். தொகுத்தலும் வழங்குதலும்: மனவரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை மாணவ குழுக்களை தொகுத்து வழங்கச் செய்தல். ஒரு அணு எவ்வளவு சிறியது என்பதை ஒரு பென்சில், வைரஸ், இரத்த செல் போன்ற பொருளுடன் ஒப்பிட்டு கூறுதல். அணுவினை பற்றிய கொள்கையினுடைய பரிணாம வளர்ச்சியை பட்டியலிடுதல். டால்டனுடைய அணுக்கொள்கை, தாம்சனுடைய அணுக்கொள்கை, ரூதர்போர்டு அணுக்கொள்கைகளை ஒப்பிட்டு தொகுத்து வழங்குதல். அணுவினுடைய பகுதி பொருட்களை கண்டறிந்த காலங்களை அட்டவணைப்படுத்துதல். வலுவூட்டல் செயல்பாடுகள். செயல்பாடு 1, நமக்கு தெரிந்த பொருள்களுடைய பெயர்களையும் அவை எதனால் உருவானது என்பதையும் எழுதச் செய்தல். செயல்பாடு 2, அணு அமைப்பு மாதிரி வரைபடம் தயாரித்தல். செயல்பாடு 3, இணைய செயல்பாடுகளை செய்தல் மற்றும் மனக்கணி அப்ளிகேஷனில் கூடிய வீடியோக்களை மாணவர்களுக்கு காட்டுதல். மதிப்பீடு வினாக்கள்: ஒரு நேனோமீட்டர் என்பது டேஷ். ஒரு பருப்பொருளுடைய அடிப்படை அலகு என்ன? டால்டனுடைய அணுக்கொள்கையும் தாம்சனுடைய அணுக்கொள்கையும் வெளியிடப்பட்ட ஆண்டு என்ன? குறைதீர் கற்றல்: மீத்திறன் மாணவர்கள் மூலம் மெல்ல மலர் மாணவர்களுக்கு பாடக்கருத்தினை மேல கற்பித்தல். எழுதுதல்: பாடநூலில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கும் கூடுதலாக தரக்கூடிய சிந்தனை வினாக்களுக்கும் விடைகளை கண்டு மாணவர்களை எழுதி வரச் செய்தல். தொடர்பணி FAA முதல் தொடர்பணி டால்டனுடைய அணுமாதிரியை தயாரித்து வரச் செய்தல். FAA இரண்டாவது தொடர்பணி தாம்சனுடைய அணுமாதிரியை தயாரித்து வரச் செய்தல். FAA 3 ரூதர்போர்டுடைய அணுமாதிரியை தயாரித்து வரச் செய்தல். அடுத்து நான்காவது அலகுக்கான பார்ட் 2 நோட்ஸ் ஆலோசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன்.